ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த விடுதலை நிகழ்ச்சியிலே மறுபடி உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகருக்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளம் செய்து கொண்டிருக்கிறார். அநேகர் நீங்கள் நிகழ்ச்சியை பார்த்து அற்புதத்தையும் அடையாளம் பெற்றுக்கொண்டு கர்த்தர் செய்த நன்மைகளை எங்களோட நம்ம தொடர்பு கொள்கிறீங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எங்களுடைய அட்ரஸில் நீங்கள் கை மூலமாக தெளிவாக நீங்கள் பெற்ற நன்மை எழுதும்போது அதை நாங்கள் மற்றவங்களை வாசித்து சொல்லும்போது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் அப்படி செய்யுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆம், நன்றி. இந்த நாளில் கூட உங்களோடு ஒரு காரியத்தை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்ம தியானத்துக்கு ஆதாரமாக அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மையப்படுத்துவாய். ஆம் பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு வேதனை இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவுதான் உங்களுக்கு ஆபத்தான சூழ்நிலை முடிந்து போனது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு. அப்போ ஆபத்து காலத்தில் மாத்திரம்தான் நான் நோக்கி கூப்பிடணுமா? அப்படி அல்ல. நாம் எப்பொழுதும் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். நான் எப்பொழுதும் என் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். தாவீது சொல்லுகிறார், என் தேவனை நான் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவது இல்லை. அப்போ தேவனை நோக்கி கூப்பிடும்போது நாம் அசைக்கப்படுவது இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்தாலும் அசைக்கப்படுவது இல்லை. அழகா சொல்றார், நீ என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆம் பிரியமானவர்களே, 14வது வசனம் சொல்லுகிறது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில எதுக்கெல்லாமோ நம்ம பொருத்தனை செய்வோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு பொருத்தனை, உன்னதமான தேவனுக்கு உன் பொருத்தனை செலுத்தி. ஒரு பெரிய வியாதியோடு இருக்கிறீங்களா? இல்லை ஒரு கடன் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்கல, அப்போ இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டு பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், ஒரு பொருத்தனை செலுத்துங்க. நான் 100 பேருக்கு நான் பைபிள் வாங்கி கொடுப்பேன், ஒரு ஆலயத்தை கட்டி கொடுப்பேன், ஒரு மிஷினரி தாங்குவேன். ஒரு பொருத்தனை நீங்கள் செலுத்தும் போது அந்த பொருத்தனைக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. அப்போ ஆபத்தான சூழ்நிலை ஒரு பொருத்தனை. அவன் வேதம் சொல்லுகிறது, உன் உன்னதமான தேவனுக்கு ஒரு பொருத்தனை செலுத்தி. அவன் உன்னதமான தேவனுக்கு ஒரு பொருத்தனை செலுத்த வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆம் பிரியமானவர்களே, ஒரு பொருத்தனை தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். எரேமியா 33:3 சொல்கிறது, ஆபத்து காலம் என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு அறிவிப்பேன். பெரிய காரியத்தை அறிவிப்பார். ஒரு சமயம் நான் ஒரு மீட்டிங்காக போயிருந்தேன். நூற்றுக்கணக்கான பேர் ஒரு மீட்டிங்கில் கலந்து கொண்டாங்க. ஒரு முகாம். அந்த முகாமில் முதல் நாள் அந்த முகாமை முடித்து நாங்கள் ஓய்வு எடுப்பதற்காக ஒரு மண்டபத்தை தங்க வைத்திருந்தார்கள். மணி 11 மணி ஆகிவிட்டது. எல்லாரும் லைட்டை அமைச்சு எல்லாம் படுக்கிறதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறாங்க. அப்போ என் பக்கத்தில் படுத்திருந்தவங்க நல்லா தூங்கி கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று சொல்லி எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணப்பட்டது. என்னுடைய கண்களுக்கு முன்னாடி ஒரு தேள், மஞ்ச தேள், இது இன்னும் மறக்க முடியாது. ஒரு மஞ்ச தேள் அந்த பேக்ல இருந்து வருவதை நான் பார்க்கிறேன். அந்த பேக்ல இருந்து வந்து என்னுடைய பக்கத்தில் வருகிறது. நான் உடனே பக்கத்தில் படுத்திருந்த அந்த ஐயாவை எழுப்பி, ஐயா எந்திரிங்க, ஏதோ ஒரு தேள் வந்த மாதிரி இருக்கணும்னு அவர் சொன்னார். பைத்தியக்காரன் போல, எப்படியா லைட் ஆஃப் பண்ணி போட்டிருக்கு, உன் கண்ணுக்கு தெரியுதா, படியா அப்படின்னாங்க. அவங்க ரொம்ப டயர்டாக படுத்திருந்தால, மறுபடியும் ஐயா எந்திரிங்க ஐயா, தேள் வருதுன்னு. என்னய்யா உனக்கு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு டக்குன்னு லைட்டை எழுந்துச்சு போட்டாங்க. அவருடைய பக்கத்தில் அந்த மஞ்ச தேள் நின்னுது, அப்படியே கொட்டுவது ரெடியாக இருக்கிறது. அப்பொழுது அந்த ஐயா சொன்னாங்க, ஏசப்பா தம்பி என்னைய மன்னிச்சிருங்க, ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த ஆபத்தான சூழ்நிலையில தேவன் அந்த காரியத்தை நம்ம வெளிப்படுத்துகிறார். அடிச்சாங்க, எந்திரிச்சு லைட்டை போட்டு. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அப்போ ஆபத்தான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம அவர் நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், அவங்கெல்லாம் படுக்கையில் இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்ப பாரு, நம்முடைய ஆவிக்குரிய கண்களையும் கர்த்தர் திறப்பார். அதுதான் வெளிப்படுத்துகிற ஒரு தேவன். அப்ப அந்த தேலை ஆண்டவர் காமிக்கிறாரு. நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அவங்க சைடு சத்தம் போடுறாங்க, லைட்டை போட்டு பார்க்குறாங்க, அவர் படுக்கை பக்கத்தில் நிற்கிறது. அப்போ ஆபத்தான நேரத்திலையும் நம்மளுக்கு உதவி செய்கிற ஆண்டவர் ஒரு பொருத்தனை. ஆம் பிரியமானவர், 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்துல நீங்க 1ஆம் வசனம் வாசித்து பாருங்க. அந்நாட்களிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது ஆமோத்தின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ அவன் வியாதிப்பட்டிருக்கிறான், மரணத்துக்கு அவன் வியாதி இருக்கிறான். தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புகிறார். தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கு செய். அவனே மரணப்படுக்கையில் இருக்கிறான், நீ சாக போகிறீர் கர்த்தர் சொல்கிறாரியா. இந்த ராஜாவுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கணும் யோசனை பண்ணி பாருங்க. நான் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறேன், கர்த்தனை சுகமாக்குவாருன்னு சொல்லி ஊழியக்காரனை வர வச்சா நீ சாக போகிறீர், உன் வீட்டுக்காரத்தை ஒழுங்கு செய்யும்னு சொல்றாரு. ஆனா ஒரு முக்கியமான ஒரு காரியம் பாருங்க, அதுதான் தீர்க்க தரிசனம். அதுதான் தீர்க்க தரிசனம். நீ பாவம் செஞ்சுக்கிட்டு, நீ அடுத்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு, நீ அடுத்த குடும்பத்தை வஞ்சித்துக்கிட்டு, கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் மேலே ஆக்குவார்னா எப்படி ஆக்குவார்? ஒரு ஊழியக்காரங்க, ஒரு தீர்க்கதரிசிங்க இப்படி சொல்லணும். அப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை கர்த்தர் எழுப்பணும் தேசத்துல. நீ செத்துருவா, நீ சாகவே சாகுவாய், உன் வீட்டுக்கு அதை ஒழுங்கு செய். இன்னைக்கு இப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பணும். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்கார், கீழாக்கார் மேலாக்குவார். அதெல்லாம் என்ன முக்கியம் கிடையாது, அது கர்த்தர் செய்வார். உனக்கு தீர்க்கதரிசன வரத்தை கொடுத்திருக்கிறாரா, கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லு, ஆண்டவர் உயர்த்துவார். அப்ப இந்த தீர்க்கதரிசி அந்த எசேக்கியாட்ட சொல்றாரு, எசேக்கியாவிட்ட, நீ மரிக்க போகிறாய், அவன் உடனே பார்த்தான், உன்னதமான தெய்வம் நோக்கி பார்த்தான். உன்னதமான தெய்வம் நோக்கி பார்க்கிறான். அந்த ரெண்டாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி. இந்த தீர்க்க சொல்லிட்டு போயிட்டாரு, அவர் மேல அவன் கோவப்படலை. உன்னதமான தேவன். அந்த எசேக்கியா சுவர்புறம் உடனே திருப்புகிறான். தன் முகத்தை சுவர்புறமா திருப்பி அவன் ஜெபம் பண்றான் பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். ஆபத்தான சூழ்நிலை, மரணத்துக்கு ஏதுவான வியாதி, மரணத்துக்கு ஏதுவான அந்த காலத்துல இப்போ கேன்சர் சொல்றாங்களா அந்த வியாதி, அப்ப பிளவுன்னு சொல்லுவாங்க. அந்த பிளவுனால பாதிக்கப்பட்டு, அந்த கட்டினால் பாதிக்கப்பட்டு அவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். அவன் சுவர் புறமாய் திரும்புகிறான், கண்ணீர் வடிக்கிறான். ஆண்டவரே, ஆபத்தான சூழ்நிலை இருக்கிறேன், ஆபத்தான காரியம் இருக்கிறேன், இன்னும் அநேக காரியத்தை நான் செய்யணும், நீர் கொடுத்த அநேக பணிகளை நான் செய்யணும், எனக்கு உதவி செய்யுங்க, என் வியாதியை மாற்றுங்க, என் துக்கத்தை மாற்றுங்க, ஏன்னா இன்னும் உமக்கு தேவை, என்னைய தொடுங்கப்பா. ஒரு நிமிஷம் அவனுடைய ஜெபம், அவன் ஜெபம் கேட்கப்பட்டது, பரலோகம் அசைக்கப்பட்டது. இப்பதான் தீர்க்கதரிசி சொல்லிட்டு போனாரு, உன் வீட்டுக்காரரை ஒழுங்கு செய், நீ மரிக்கப்போறேன்னு சொன்னார். சாவே சாவுன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா அவர் சொல்றதுல அவன் கவலைப்படலை. ஒரு தீர்க்கதரிசி அப்போ எத்தனை காரியத்தை எசாயா தீர்க்கதரிசி மட்டும் சொல்லியிருக்கிறனால அவனுக்கு தெரியும், இவன் சொன்னதுதான். அப்ப நம்ம என்ன யாரை பார்க்கணும், யார் நமக்கு விடுதலை கொடுப்பாரு? இயேசு. அப்ப கர்த்தரை தான் அவன் தேடணும். அவனுக்கு கர்த்தர் சொன்னதை அவன் சொல்லிட்டான். இனி என்னுடைய வேலை, நான் கர்த்தரை தேடணும், நான் கர்த்தரை நம்பணும், நான் கர்த்தரை தேடணும் அப்படின்னு சொல்லி அவன் செவுரு புறமா திருப்பி தன் முகத்தை செவுரு புறமா திருப்பினான். மூன்றாம் வசனம் சொல்லுது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நீ நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பு உண்மையும் உத்தமனாயிருந்தேன். நினைவு கூறுங்க.
உண்மையும் உத்தமமாய் இருந்த ஆண்டவரே நினைவு கூறுங்க என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். உத்தமமாய் நான் நடந்து கொண்ட ஆண்டவரே, உத்தமமா செயல்பட்டேன், நான் யார்ட்டும் லஞ்சம் வாங்கலை, யாருக்கு விரோதமாக நான் செயல்படுகிறல, எனக்கு இந்த வியாதி வந்துட்டு என்னை மன்னிங்க, என்னை சுகமாக்குங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஜெபிக்கிறான். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டார். எசேக்கியாவுக்கு ஆண்டவர் சொன்னார், 15 வருஷம் உனக்கு கூட்டி தரம்பா. 15 வருஷம் கூட்டி கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுதா? ஐயோ ஜெபம் பண்ணி பார்க்குறேன், ஜெபம் பண்ணி பார்க்குறேன். என்ன ஜெபம் பண்ணி பார்க்குறோம்? நம்ம அவருக்கு முன் உத்தமமாக நடக்கிறோமா? அவருக்கு முன்பு நம்ம உண்மையா இருக்கிறோமா? குடும்பத்துக்கு உண்மையா இருக்கிறோமா? பிள்ளைகளுக்கு உண்மையா இருக்கிறோமா? சந்ததிகளுக்கு உண்மையா இருக்கிறோமா? மனைவிக்கு உண்மையா இருக்கிறோமா? உண்மை உத்தமம் உள்ளவர்கள் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். உண்மையும் உத்தமம் உள்ளவர்கள் தேவன் கிருபை கொடுக்கிறார். உங்களுடைய உண்மையை பார்த்தான் நான் அற்புதம் செய்ய முடியும். உங்களுடைய உண்மையை பார்த்தான் தேவன் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்க முடியும். அப்ப பாருங்க, எசேக்கியாவுடைய ஜெபம் வல்லமை உள்ளது. அவனுக்கு தெரியும், அவன் ஜெபம் பண்ணினா கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ஜெபம் உலகத்தை அசைக்கும். ஜெபம் வியாதியை மாற்றும். ஜெபம் கட்டியை மாற்றும். ஜெபம் உன்னை வாழ வைக்கும். ஜெபம் உனக்கு புது உயிரை கொடுக்கும். உன் எலும்பு நரம்புகளுக்குள்ள ஜீவன் வரும். உயிர் தெழுந்த வல்லமை உனக்குள்ள இறங்கும். ஆண்டு சொன்னார்ல, நானே உன் பரிகாரி கர்த்தர், அவர்தான் உனக்கு பரிகாரி. இந்த உலகத்துல நமக்கு யாரும் பரிகாரி கிடையாது, அவர்தான் பரிகாரி. அந்த பரிகாரியை தேடணும், அந்த தெய்வத்தை தேடணும், அந்த அற்புதங்களை செய்கிற தேவனை தேடும்போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும், வியாதிகள் சுகமாக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, சில நாட்களுக்கு முன்பு ஒரு குடும்பத்துக்கு நான் ஜெபம் பண்ண போயிருந்தேன். அப்போ அவங்களுக்கு நான் ஜெபம் பண்றேன். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த குடும்பத்துல அடிக்கடி வியாதி வரும், அடிக்கடி வியாதி வரும். பிள்ளைகளுக்கு வந்தால் கணவனுக்கு வரும், மனைவிக்கு வரும், குடும்பத்தில் இல்லாத வியாதி வரும். அப்போ அவங்க சொல்கிறாங்க, என் குடும்பம் ஒரே வியாதியாக தான் இருக்கும், அந்த வியாதி மாற மாட்டேங்குது, அந்த வியாதியும் போக மாட்டேங்குது, நாங்கள் என்ன பாவம் செய்தோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் என்ன பாவம் செய்தீங்க, என்ன நடந்தது, நீங்கள் எதுவும் பாவம் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒரு பாவம் செய்யலையா, ஆனால் இந்த வீட்டில் ஒரே வியாதி, ஒரே கஷ்டம், நிம்மதியே இல்லை, ஒரு சமாதானம் இல்லை எங்கள் வீட்டுக்குள்ளே அப்படின்னாங்க. ஒரு சந்தோஷம் கிடையாது, எல்லாம் பணம் இருக்குது, ஆசீர்வாதம் இருக்குது, பாருங்க, சாப்பாட்டு குறை கிடையாது, ஆனால் அந்த வியாதி மாற மாட்டேங்குது.
நான் அப்போ அவங்கள்ட்ட ஒரே ஒரு காரியம் கேட்டேன். பைபிள் இந்த மாதிரி வார்த்தை சொல்லுது, எசேக்கியா மரணப்பட்டிருந்தான், தீர்க்கதரிசி சொல்கிறாரு நீ சாக போகிற என்று கர்த்தர் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அவன் உடனே அழுதான், கர்த்தாவேன்னு அழுதான். தன் முகத்தை சுவத்துக்கு நேராக திருப்பினான். அந்த ஊழியக்காரன் அவன் திட்டலை, அவன் அழ ஆரம்பித்தான், அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அப்போ பரலோகத்திலிருந்து உடனே வார்த்தை வருது, ஏசாயா மறுபடி நீ போய் அவன்கிட்ட சொல்லு, நீ சாக மாட்டேன்னு சொல்லு. அவன் இப்போ தான் சொல்லிட்டு வெளியே போயிருக்க, வர மொத்தத்தோடு வரல. இவன் சொல்ல நம்புவானா? ஆண்டவரே இப்போ தான் நான் சொல்ல சொல்லிருக்கிறேன், மறுபடியும் உள்ளே போய் சொல்ல சொல்கிறீங்களேங்கும்போது தைரியம் போனார். எப்பா கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை 15 வருஷம் கூட்டி தரேன்னு சொல்கிறாரு. அவன் வேலை சொன்ன அவன் பாட்டு போயிட்டே இருந்தான். அப்போ நான் இன்னைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் கர்த்தருக்கு முன்பு உண்மையாக இருக்கிறீங்களா? அப்புறம் அது எல்லாரும் யார் தான் பிரதர் உண்மையாக இருக்கிறா? யாரும் உண்மையாக இருக்கலன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களா? ஆமாம், ஆலயத்துக்கு போகிறதுக்கே உண்மை இல்லை பிரதர். அந்த பிள்ளையெல்லாம் போவாங்க, நான் வீட்டில் இருந்துக்கிடுவேன், அவர் போவார் போகாமல் இருப்பார் அப்படின்னு ஒரு சாக்கு போக்கு சொன்னாங்க. அப்போ தான் சொன்னேன், எசேக்கியாவுடைய ஜெபத்தை கேட்குறாரு உண்மை. ஏன் உங்கள் ஜெபத்தை கேட்கலன்னா நீங்கள் அவரை தேடலை, அவர் உங்கள் பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லலை, உங்களுடைய காரியத்தை நீங்கள் ஷேர் பண்ணலை ஆண்டவர்கிட்ட. உங்கள் பிரதர் அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க. நான் ஒன்றும் சொல்லலை. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த வியாதி மாறணும்னா அது ஒரு சாபம். தொடர்ந்து அந்த வியாதி வந்துக்கிட்டே இருக்குன்னா ஒரு சாபம். அந்த சாபத்தை மாற்றுவதற்கு நம் இயேசுவிடத்தில் போக வேண்டும். அந்த சாபத்தை மாற்றணும்னா கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கணும், நம்ம ஜெபத்தை பதில் கொடுக்கணும், பிரியமுள்ள ஜெபமா இருக்கணும். அப்போ ஆண்டவர் சொல்றார், நீ ஆபத்து காலம் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்போ அவர் விடுதலை கொடுக்கிறாரு, அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு, நமக்கு சுகத்தை கொடுக்கிறாரு, நம்மளுடைய கண்ணீரை துடைக்கிறாரு. நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அவரை மகிமைப்படுத்த மாட்டேங்கிறோம். இந்த நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு நீ யாரும் சரிதான், ஒரு சகோதரன் இப்போ என்கிட்ட சொன்னார், பிரதர் நான் பால் பாக்கெட்டு வாங்க போனேன், அப்பொழுது ஒரு ஒல்லியான ஒரு மனிதன் நின்றுட்டு ஒரு இயேசு இந்த வியாதி சுகமாக்குனாரியா, இந்த டிராக்ஸை பிடிங்கன்னு சொல்லி கொடுத்தாராம். இயேசு என் வியாதி சுகமாக்குற இதை படிங்க அப்படின்னு கொடுத்தாராம். எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க.
இன்றைக்கு நம்ம அவரோட நாமத்தை சொல்லுவதற்கே வெட்கப்படுகிறோம். யார் என்ன சொல்றாங்களோ, யார் எங்களை பேசிடுவாங்களோ. எங்க உங்களை சுகமாக்குனது இயேசுங்க. அந்த மனிதன் அப்படி வெட்கப்பட்டிருந்தா அவர் இயேசு சொல்ல முடியுமா? அப்போ உங்களுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுக்கணும், நீங்க அவரை மையப்படுத்த மாட்டீங்க. நீர் இருந்திருந்தால் என் குடும்பத்தில் பிரச்சனை வந்திருக்காது, அது சொல்லுவோம். நீங்க ஜெபம் பண்ணியிருந்தால் என் குடும்ப பெரிய மாற்றம் உண்டாயிருக்கும். நான் முதல்ல சொல்ற ஒரு காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்காக 1000 ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணாலும் நீங்க ஜெபம் பண்ணாதபடியில, நீங்க ஜெபம் பண்ணாம இருப்பீங்கன்னா நீங்க அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்களும் ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை விரும்புகிறார். அப்ப உங்களுடைய ஜெபம் இன்னைக்கு ஒரு பெரிய வல்லமை உள்ளதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மளை விரும்புகிற காரியத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்காக வாழ வேண்டும். அப்போ எசேக்கியா அவன் வியாதியை கர்த்தர் மாற்றினார். அவன் ஆண்டவரை கூப்பிட்டான், கர்த்தாவேன்னு கூப்பிட்டான். அவனை சுகமாக்கினார். அவனை கர்த்தர் மகிமைப்படுத்தினார். வியாதி மறைந்தது. இன்றைக்கும் எத்தனையோ பேர் இயேசுவை மையப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் கர்த்தரை மையப்படுத்துகிறாங்க. நூற்றுக்கணக்கான பெரியவங்கள் மையப்படுத்துகிறாங்க. கிராமங்கள் தோறும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் எவ்வளோ மையப்படுத்துகிறாங்க. அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, அவங்க பின்னணி கேட்டிங்கன்னா ஒரு பெரிய சாட்சியாக இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சாட்சியாக இருக்கும். அதனால தான் இயேசுவை சொல்கிறாங்கங்க. அவங்களுக்கு வேலை இல்லாமல் அலைகிறாங்க. அவங்களுக்கு 1000 வேலை இருக்கிறது. அவங்க இயேசு என்ன சுகமாக்கினார், நீங்களும் சுகம் பெறுங்க, கிரயமில்லாதபடி. அவர் உங்களுக்காக கிரயம் செலுத்திட்டார். அவர் சிலுவையில உங்களுக்காக ரத்தம் சிந்திட்டாரு, உங்களை பாவத்தை மன்னிச்சிட்டாரு, உங்களுக்கு தழும்புகளால் சுகமாக்கப்பட்டு நீங்கள் அவருடைய தழும்புல குணமானின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தழும்புல கரம் ஃப்ரீ. அவர் தொட்ட அற்புதம், அவர் தொட்டாலே அற்புதம். அப்ப இயேசு உங்களை தொடணும். நீங்க கூப்பிடும் போது அவர் தொடுவார். தாவீதின் குமாரனை கூப்பிட்டான், இயேசு நின்று அவனை என்ன செய்யணும்னு கூப்பிட்டார். உங்களை என்ன செய்யணும்னா, ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதுங்க. எசேக்கியா வியாதியை மாற்ற, உங்க வியாதியை மாற்றுவார். அவருக்கு பிரியமா நடப்போம், இரட்டிப்பான நன்மை தருவார். நாம் ஜெபம் செய்யலாம். தகப்பனே, இந்த நிகழ்ச்சி மூலமாக நீர் பேசி கொண்டிருக்கிறீங்கப்பா. இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் பேசி கொண்டு நன்றி செலுத்துகிறேன். இதை பார்க்கிறவர்கள் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை பார்க்கிறவர்கள் ரட்சிக்கப்படட்டும் அப்பா. எவ்வளவு பெரிய வியாதியாக இருந்தாலும் ஆண்டவரே, நீ சொல்லிக்கிறீங்க, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவரே, இப்பொழுது மருத்துவமனையில் ஆபத்தான சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காண்டி ஜெபிக்கிறேன்ப்பா. தன் குடும்பத்தை ஆண்டவரே, அவங்க இருந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். இவங்களுக்கு பலன் வந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். என்னுடைய கணவனை கர்த்தர் சுகமாக்குங்க, என் பிள்ளைகளை சுகமாக்குங்க. மருத்துவமனையில் ஜெபிக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். மருத்துவமனையில் இருந்து ஆண்டவரே, ஒரு அருமையான ஒரு தகப்பனார் தன் மனைவிக்காக ஜெபிக்கிறீங்க. உங்கள் மனைவியை கர்த்தர் சுகமாக்குகிறார். நீங்கள் ஆண்டவர் அறிந்தவர்கள், நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் உங்களோட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் சொல்கிறீங்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, நான் செய்த அக்கிரமத்தை மன்னிங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறீங்க. இயேசு உங்கள் மனைவி தொடுகிறார். Thank you Jesus, thank you Jesus. நன்றி, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உங்களுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்க நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒரு சகோதரன் மருத்துவமனையில் நீங்கள் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. டாக்டர் சொல்கிறாங்க, ஒரு கால் அழுகிவிட்டது, அதை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவங்களுக்கு நிறைய ஆயத்தங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கிறதை கவனிக்கிறீங்க. நீங்கள் இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். நீங்கள் கேட்குறீங்க, இயேசுவே என்னையும் சுகமாக்கும், நான் உமக்கு சாட்சியாக இருப்பேன்னு சொல்கிறீங்க. இயேசு உங்களை தொடுகிறார் சகோதரனே, இயேசு உங்களை தொடுகிறார் சகோதரனே. இப்பொழுது உங்களுடைய வல்லமை இந்த மருத்துவமனையில் இறங்கி வருகிறது. Thank you Jesus, thank you Jesus. தொடுங்கப்பா, நரம்புகளை தொடுங்க, எலும்புகளை தொடுங்க, சரீரத்தை தொடுங்கப்பா, தொடுங்க, தொடுங்க. ஷாக்கா பாக்காந்தல்லா, தொடுங்கப்பா, தொடுங்க. என் அன்பு சகோதரனை தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க. மருத்துவமனையில் உயிருக்காய் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காண்டி ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்காண்டி ஜெபிக்கிறேன். ஆண்டவரை சுகமாக்குங்கப்பா, சுகமாக்குங்க. கைவிடப்பட்ட நிலைமை இருக்கிற ஒவ்வொரு சுகமாக்குங்கப்பா. வீட்டில் இருந்து டிவி நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருவரையும் சுகமாக்குங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலும் கர்ப்பப்பையில் காணப்பட்ட பிரச்சனைகள், யூட்ரஸில் காணப்பட்ட பிரச்சனைகள் மறையட்டும், லங்ஸில் காணப்பட்ட பிரச்சனைகள் மறையட்டும், கிட்னியில் காணப்பட்ட பிரச்சனைகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிற மேலே உங்களுடைய வல்லமை வைங்கப்பா. டைலிஷனே தேவையில்லை ஆண்டவரே, தொடுங்க, நீங்கள் தொடுங்கப்பா. ஆண்டவர் வாரத்துக்கு 4 டைலிஷன் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தர் தொடுங்க ஆண்டவரே, ஒரு புது சிறுநீரகம் மாற்றுங்கப்பா. வைங்க சுவாமி, புது சிறுநீரகம் வைங்க.
வைங்கப்பா, வைங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டு சகல வியாதிகள் மறையட்டும், சகல வியாதிகள் மறையட்டும், கடன் பிரச்சனைகள் மறையட்டும், கடன் பிரச்சனைகள் மறையட்டும், வியாதிகள் குணமாக்கப்படட்டும், கட்டுகள் உடைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே ஒரு குடும்பத்துக்குள்ள தேவனுடைய வல்லமை இறங்கி வருகிறது. நீங்க பயப்படாதங்க. அது அசுத்தாவின் வல்லமை, அது அழிக்கப்படுகிறது. அது சர்ப்பத்தின் ஆவி. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது சர்ப்பத்தின் ஆவி அழிக்கப்படட்டும். நீங்க பயப்படாதங்க சகோதரனை, நீங்க பயப்படாதங்க. அது ஒரு அசுத்த ஆவி, உன் குடும்பத்தை அலக்களிக்கிற ஆவி. இயேசுவின் நாமத்தினாலே அது 17 வருஷமாய் உன் குடும்பத்தை அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. அது வரும் போகுமாய் இருக்கிறது. அது இயேசுவின் நாமத்தினாலே அது இப்பொழுது அழிக்கப்படுகிறது. நீங்கள் இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். இயேசுவின் நாமத்தினாலே அந்த அசுத்தாவி விலகட்டும், அசுத்தாவி விலகட்டும். 17 வருஷமாய் கட்டி வைத்த பொல்லாத சத்துருவே, உன்னை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன், விலகு என்று கடிந்து கொள்கிறேன். சகல வியாதிகள் மறையட்டும், சர்ம வியாதிகள் மறையட்டும். யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறோமாப்பா. நீங்கள் அப்படி செய்ய போறக்கா ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோட பேசினார். 24 மணி நேரமும் உங்களுக்கு ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க தெரியாத நபர்களை தெரியப்படுத்துங்க. உங்களை அநேகர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களை அற்புதத்தை நீங்கள் லெட்டர் மூலமாக தெரியப்படுத்துங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரும் நாங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுவேன். ஆமென்.